சீமான் அண்ணன் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஸ்டாலின் ஜெயிச்சிட்டாருன்னா இஸ்லாமிய சிறைவாசிகள் வெளியே வருவார்கள் என்று சொல்லி யார் யாரெல்லாம் பாக்கி கேட்டீர்களோ அவர்கள் எல்லாம் முதலில் இந்த சமூகத்தின் முன்னாடி மன்னிப்பு கேளுங்க. திமுக எதிர்த்து பேசக்கூடாது. உனக்கு பிரச்சனை சீமானண்ணன் சாத்தானின் பிள்ளைகள் சொல்லிட்டாருன்னு இல்ல, திமுக எதிர்த்து பேசிட்டாரே அதுதான் உன் பிரச்சனை. இதுல புதுசா ரிட்டையர் ஆன நடிகர்கள் எல்லாம் வந்துட்டான். கலிசடன்றான். யாரு கலிசடை? யாரு கலிசடை? இந்த சமூகத்தின் எந்த நன்மைக்காக இது வரைக்கும் அந்த கலிசடை போராடி இருக்கு? எந்த சமூகத்துக்காக நீங்க போராடி இருக்கீங்க? எதற்கு போராடி இருக்கீங்க? ஒன்றுக்கு என்ஐஏல, சிஏல, என்ஆர்சில, என்பிஆர்ல ஏதாவது ஒன்றுல சீமானண்ணன் அத்தனையிலும் இருக்காரு இஸ்லாமிய மக்களுக்காக. எது ஒன்றுல நிற்கல? அமீர்னு ஒரு டைரக்டர் இருக்காருங்க. இந்த டைரக்டர் சொல்றாரு, சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லக்கூடாது. அதே போல எங்க நான் திருமாவளவன் சொல்றாங்க, சிறுபான்மைன்னு சொன்னா நாட்டுல மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டுரும். சிறுபான்மை என்று சொல்வதால் தான் இந்த நாட்டில் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுது. இவன் சொல்றான், சிறுபான்மைன்னு சொல்லாதீங்க, மைனாரிட்டி இல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படியே நாங்கெல்லாம் மைனாரிட்டி தான். நான் கேட்கிறேன், இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இந்தி தான் இந்தியாவுடைய ஆட்சி மொழி. நீ ஏற்கிறியா? அதை நீ ஏற்கிறியா? மணிப்பூர் ஏற்கிறானா? நீ வலுக்கட்டாயமா புடிச்சு வச்சிருக்கிய மணிப்பூரி அசாமி அதை ஏற்கிறானா? யார் ஏற்கிறா? அதை ஏற்கிறியா? அதை ஏற்க மாட்டேன். ஆனா மைனாரிட்டிங்கிறத ஏற்ப. எது திமுகவிற்கு எதெல்லாம் பலிக்காதோ அதெல்லாம் உனக்கு பிடிக்கும். திமுகவிற்கு எதெல்லாம் பலிக்குமோ அதெல்லாம் உனக்கு பிடிக்காது. எது அதாவது நான் ஒன்றே ஒன்றை தான் அருமைக்குரிய இஸ்லாமிய மக்கள்கிட்டையும் கிறிஸ்தவ மக்கள்கிட்டையும் கேட்கிறேன். பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் திமுகவையும் காங்கிரஸையும் ஆதரிக்க வேண்டும் என்று ஏதாவது எழுதி வைக்கப்படாத நியதி இருக்கிறதா? மரபு இருக்கிறதா? இருக்கா? இவர்கள் பேசுறாங்க, இன்றைக்கு மணிப்பூர் பெண்களை பற்றி கவலைப்படுகிறீர்களே, என்றைக்காவது கிருஷ்ணகிரியில் இருக்கிற சித்தூரில் இருக்கிற சித்தூரில் இருக்கிற காவல் நிலையத்தில் எங்க அண்ணங்களை சொல்ல தயங்குனாங்க. அந்த பெண்களை பிறப்புறுப்பில் மிளகாய் பொடியை விட்டு லத்தி குழம்பு வச்சு குத்துனான். லத்தி கம்பு வச்சு மிளகாய் பொடியை தேய்ச்சி சகிக்க முடியுதா? கேட்க முடியல. அதை செய்தான். அதை பற்றி வாய் திறக்க நேரம் இல்ல. மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பேச வைத்தார் மணிப்பூருக்கு. முதல்ல நம்ம வீட்டில் இருக்க ஓட்டை சரி பண்ணணும், அப்புறம் தான் அடுத்த வீட்டுக்கு போகணும். மணிப்பூர் முடிஞ்சு மணிப்பூரை இன்னும் பேசி முடியல, ஹரியானால நடக்குது. ஹரியானால நடக்குது. யாத்திரை போறான். ஹரியானால பஜ்ரங் தள் என்ற ஒரு அமைப்பும் விஸ்வ ஹிந்து பரிஷத் என்ற அமைப்பும் யாத்திரை போறான். யாத்திரை போனதுக்கு அப்புறம் நம் தமிழ்நாடு போல வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நூஹ் என்ற பகுதி இன்றைக்கு போர்க்களமாக பீகாராக உத்தரப்பிரதேசாக மாறி இருக்கு. நல்லா சிந்திச்சுக்கங்க. நம்ம ஊர்லயே ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என் மண் என் மக்கள்னு போயிட்டு இருக்கிறான். என் மண் என் மக்கள் போயிட்டு இருக்கிறான். இன்றைக்கு வரைக்கும் மாமன் மச்சான்களாக, அண்ணன் தம்பிகளாக, அக்கா தங்கைகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறான். சிந்திச்சு பாருங்க. ஏன்னா ஏற்கனவே இங்க கோயம்புத்தூர் சின்ன உத்தரப்பிரதேசமாக மாறி போச்சு. திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுத்துட்டான். இவன் சொல்றான் பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும், நாம் தமிழர் ஓட்டு போட்டுறாதீங்க, நாம் தமிழர் ஓட்டு போட்டுறாதீங்க, பாஜக உள்ள வந்துரும். நான்கு சட்டமன்ற உறுப்பினர் வென்றுட்டான்டா, வென்றுட்டான். என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாஜகவை திட்டுங்க, ஏங்க திமுகவை திட்டுறீங்க? பாஜகவை திட்ட வேண்டிய மேடையில் திமுகவையும் காங்கிரஸையும் ஏன் திட்டணும்னு கேட்கிறான். பாஜகவை நான் வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கணும்னு பார்க்கும்போது வேர்ல ஒட்டிக்கிட்டு இருக்கு திமுக, வேர்ல ஒட்டிட்டு நிக்குது. இவன் சொல்றான் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லிட்டாரு. நானும் சொல்றேன், இஸ்லாமிய மக்கள் கோவப்படுவது சரிதான். என்ன குரான் படி சாத்தானின் பிள்ளைகள் அல்ல, சாத்தானின் கூட்டாளிகள் சொல்லியிருக்கணும், சாத்தானின் நண்பர்கள் சொல்லியிருக்கணும். குரான் படி சொல்லியிருக்கணும்னா அப்படி சொல்லியிருக்கணும். அந்த வார்த்தையை வேண்டுமானால் அண்ணன் சீமான் தவறாக சொல்லிட்டாரே தவிர அவர் பேசிய கருத்துல எந்த தவறும் இல்லை.
சாத்தானுடைய கூட்டாளி எப்படி இருப்பான்? அநீதி செய்வான். என்ன அநீதி செய்வான்? லஞ்சம் வாங்குவான், ஊழல் பெறுவான், மது குடிக்க வைப்பான். ஐம்பதாயிரம் ரூபாய் டார்கெட் வச்சு, ஐம்பதாயிரம் கோடி டார்கெட் வச்சு மதுக்கடை நடத்துவான். அவனுக்கு வாக்கு செலுத்திட்டு நான் சாத்தானின் பிள்ளைகள் சொல்லிட்டாரு, சாத்தானின் பிள்ளைகள் சொல்லிட்டாரு. நாங்கள் சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, காங்கிரசிற்கு, பாஜகவிற்கு யாரெல்லாம் வாக்களித்து இந்த நாட்டில் அநீதிகளை கட்டவிழ்த்து விட்டீர்களோ நீங்கள் எல்லாருமே சாத்தானுடைய கூட்டாளிகள் தான், சாத்தானுடைய பிள்ளைகள் தான். நாங்கள் மீண்டும் மீண்டும் உறுதியாக சொல்றோம், மீண்டும் மீண்டும் உறுதியாக சொல்றோம். இன்னைக்கு பேசுறாரு எங்கள் பேராசிரியர் ஜவாஹிருல்லா பேசுறாரு, சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும். முதலில் நீங்கள் தான் இந்த இஸ்லாமிய சமூகத்திடம் மன்னிப்பு கேட்கணும். முதலில் மன்னிப்பு கேட்கணும் நீங்க தான். இந்த தமிழக அரசு இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யறேன், அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்காகவாவது எனக்கு வாக்கு செலுத்துங்கள்னு வாக்கு கேட்டாரு மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். விடுதலை செய்யல, அதை விட விடுங்க, அதுக்கு கூட மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா மயில் தொகையை வருடி விடுற மாதிரி ஒரு கண்ணறிக்கையை தெரிவிச்சிங்க. அதை கூட விட்டுருவோம். அதன் பிறகு நீங்கள் விடுதலை செய்யல, நீங்கள் விடுதலை செய்யல, நீங்கள் விடுதலை செய்யாதனால அங்க இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறான். எங்கள்கிட்ட அவ்வளவு பணம் இல்லை, திரட்டி போறான், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறான், எனக்கு மருத்துவ ஜாமீன் கொடுங்க, மருத்துவ பிணை கொடுங்கன்னு போறான். தமிழக அரசு மூன்று அபிடவிட் மூன்று அபிடவிட் உச்சநீதிமன்றம் தாக்கல் செஞ்சிருக்கு. என்ன தாக்கல் செஞ்சிருக்கு? என்ன தாக்கல் செஞ்சிருக்கு? இவர்கள் இன்னும் அந்த குண்டு வைக்கக்கூடிய மனநிலையில் தான் இருக்கிறார்கள். இவர்கள் வெளியே வந்தால் இதுல சமூகத்தினருக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லி தமிழக அரசு தாக்கல் செஞ்சிருக்கு. பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களை எங்க போனீங்க? வாய் திறந்து பேசுனீங்களா? ஒரு வார்த்தை வாய் திறந்து பேசுனீங்களா? என்ன வச்சிருக்கீங்க வாயில? பேசுங்க. சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டுமா? முதலில் நீங்கள் மன்னிப்பு கேளுங்க சமூகத்திடம். சொன்னீங்கல்ல, சொன்னீங்கல்ல, சிறுபான்மையினர் என்று சொன்னா எங்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு கிடைக்காது. இது எப்படி பட்டியல் மக்கள் பட்டியலிருந்து வெளியே வருவது எப்படியோ அது போலதான் இதுவும். உங்க அரச உங்க அரசியல் அறிவுல தீய வச்சு கொடுத்து ஏதாவது கொஞ்சம் அறிவு இருக்கிறதா? அடிப்படை அறிவு இருக்கிறதா? கொஞ்சம் இருக்க? எது ஒன்றிலும் இல்லை. இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது வேறு. இவன் சொல்றான் மைனாரிட்டி சொல்லக்கூடாது, இங்க மைனாரிட்டி மைனாரிட்டி சிறுபான்மை சமூகம் சிறுபான்மை சமூகம் சொல்லி தான் இந்த நாட்டில் மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுட்டு இருக்கான். இவன் என்ன தெரியுமா சொல்றான்? நான் உளவியலாக எனக்கு ஒன்றை புகழ்த்துறான், நான் இந்த நாட்டின் இரண்டாம் தர குடிமகன். இங்க பாஜகன்னு ஒரு அரசு இருக்கு, அது ஒரு கேவலம் கெட்ட அரசு. எப்படின்னா காஷ்மீருக்கு போறேன், காஷ்மீர்ல இருக்கவன் புள்ள பாகிஸ்தானுக்கு போறேன்பா, நீ போகாத வா இங்கதான் இருக்கணும்னு புடிச்சு வச்சுக்குவான். இங்க இருக்கிற இஸ்லாமியர்லாம் நீ பாகிஸ்தானுக்கு போ போம்பா. இது ஒரு கேடுகெட்ட அரசு. இவனுக்கு இந்த பாஜக அரசுக்கு பயந்துட்டு நாங்களாம் சிறுபான்மையினர், ஏன் நாங்களாம் ஒடுக்கப்படுறோம், சிறுபான்மையினர் இந்த மண்ணில் ஒடுக்கப்படுகிறார்கள், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நீ சிறுபான்மையினருங்கிறத முதல் கேள்வியே. இந்த மண்ணில் நீண்ட நெடுங்காலமாக வாழ்ற உலகம் முழுமைக்கும் மொழி வழியினாலதான் பெரும்பான்மை சிறுபான்மை பிரிக்கப்படுது. நீ இந்த மண்ணில் நெடுங்காலமாக வாழ்ற, இந்த மண்ணில் நெடுங்காலமாக வாழ்ந்து இந்த மண்ணினுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை உன் வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டிருக்க.
அப்புறம் எப்படி நீ இந்த மண்ணில் சிறுபான்மையாவ? எப்படி சிறுபான்மையாவ? நான் கேட்கிறேன், இந்த மண்ணில் யார் பெரும்பான்மைனா தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள் பெரும்பான்மை என்று சொன்னால் தமிழ் மொழி பேசுகிறவர்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் என்று ஆகும். நான் கேட்கிறேன், இந்தியாவில் இந்துக்கள் தான் பெரும்பான்மையர் என்று சொன்னால் இந்துக்களுடைய நாடா இந்த நாடு? இந்த நாடு மதச்சார்பற்ற நாடு இல்லையா? அப்புறம் ஒரு மதச்சார்பற்ற நாடுல எப்படி இந்துக்கள் பெரும்பான்மையினர் ஆவான், இஸ்லாமியர் சிறுபான்மையினர் ஆவான்? எப்படி ஆவான்? மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்கள் சொல்கிறார்கள், சீமான் ஆர் எஸ் எஸ் முகமாக மாறிட்டாரு, பிஜேபியினுடைய முகமாக மாறிட்டாரு. உண்மையாக பிஜேபியினுடைய முகமாக ஆர் எஸ் எஸ் முகமாக மாறி போனது திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளும் தானே தவிர நாம் தமிழர் கட்சி இல்லை, நாங்கள் இல்லை. நீங்கள் தான் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் ஆக சங் பரிவாராக மாறி போய் நிற்கிறீங்க எல்லா விஷயத்திலையும். எந்த இடத்துல இதுவரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல ஒரு இடத்துல பாஜகவை எதிர்த்து வீரியமாக நின்றுக்குன்னு சொல்ல முடியுமா? ஒரு இடத்துல என்னையே என்ற ஒரு சட்டம், நான் மீண்டும் மீண்டும் பல மேடைகளை பதிவு செய்தேன், என்னையே என்கிற ஒரு சட்டத்தை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எதிர்த்து வாக்கு செலுத்திட்டான்னு காமிச்சிட்டீங்கன்னா அடுத்த நிமிடம் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துல நிக்கிறேன். ஒரு ஆள் இல்ல, எல்லாம் ஆதரிச்சு வாக்கு செலுத்தினா என்னைக்கு இவன் பேசுறான். இவர்கள் தான் சிறுபான்மையினருடைய பாதுகாப்பான், இவர்கள் தான் இஸ்லாமியர்களுடைய பாதுகாப்பு. உங்களுக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கிறது மணிப்பூரை பற்றி பேசுவதற்கு? என்ன அருகதை இருக்கு? இதே திமுக இரண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் படுகொலையில இதே திமுகவினுடைய முதலமைச்சர், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி சொன்னாரு, அது மணி அது குஜராத்தினுடைய உள்நாட்டு விவகாரம், அது அந்த மாநிலத்தினுடைய பிரச்சனைன்னு பேசினாரு. குஜராத்ல குஜராத் விவகாரத்தை அடுத்து நான் மோடிக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் நாடாளுமன்றத்தை நிறைவேற்றாங்க. அப்பொழுது மோடியை ஆதரித்து வாக்கு செலுத்தியது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். மறுக்க முடியுமா யாராச்சும்? ஒரு ஆள் நீங்க மறுப்பீர்களா? அன்றைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல பில்கிஸ் பானுவுக்கு பொங்காத நீங்கள் இன்றைக்கு எதற்கு பொங்குறீங்க? மணிப்பூருக்கு எதற்கு பொங்குறீங்க? காரணம் உங்களுக்கு பதவி, அற்ப பதவிக்கு போனீங்க. எது ஒன்றை நீங்க சரி செஞ்சிருக்கிறீங்க? ஏதாவது ஒன்றுல. இதே காங்கிரஸுக்கு தகுதி இருக்கிறதா? ஈழம் பத்தி பேசுவேன், ஈழம் பத்தி பேசினா நீ அடுத்த நாட்டு பிரச்சனை போயிருவ. இதே மணிப்பூரில் இதே மணிப்பூரில் காங்கிரஸ் ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு அளவற்ற வன்முறையை நிகழ்த்தியிருக்கு. இந்தியன் ஆர்மி ரேப்ட் அஸ், இந்திய ராணுவம் எங்களை கற்பழிக்கட்டும்னு பனிரெண்டு பெண்கள் நிர்வாணமாக நின்னா. அதே மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல தான். அன்றைக்கு ராகுல் காந்திக்கு பாசம் வரல, அன்றைக்கு ராகுல் காந்திக்கு ரோசம் வரல, அன்றைக்கு ராகுல் காந்தி போய் பார்க்கல, அன்றைக்கு சோனியா காந்தி வாய் மூடி இருந்தாங்க. ஏன் வாய் மூடி இருந்தீங்க? அன்றைக்கு மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசல, அன்றைக்கு மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசல, ஏன் வாய் மூடி இருந்தீங்க? அற்ப பதவி, அற்ப பதவி. இவர்கள் பேசுறாங்க, இவர்களை வைத்துக் கொண்டா இவர்கள் தான் என்னமோ அப்படியே ரட்சிக்க வந்தவர்கள் போல பேசிட்டு இருக்கிறீங்க. அதாவது நான் ஒன்றே ஒன்றை தான் அருமைக்குரிய இஸ்லாமிய மக்கள்கிட்டையும் கிறிஸ்தவ மக்கள்கிட்டையும் கேட்கிறேன், பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் திமுகவையும் காங்கிரஸையும் ஆதரிக்க வேண்டும் என்று ஏதாவது எழுதி வைக்கப்படாத நியதி இருக்கிறதா? மரபு இருக்கிறதா? அப்ப நீ பழனி பாபா என்னவா பாக்குற? பழனி பாபா என்னவா பாக்குற? பழனி பாபா ஆர் எஸ் எஸ் எதிர்த்தார், அதே சமயத்தில் திமுகவையும் எதிர்த்தார். பழனி பாபா யாரு? பிஜேபியோட பி டீமா? பழனி பாபா யாரு? ஆர் எஸ் எஸ் முகமா? என்ன சொல்ல பழனி பாபாவை? நீ பழனி பாபா உயிரோட இருக்கும் போதே கண்டுக்கல. அப்படிப்பட்ட சமூகம் தான் இந்த சமூகம்.
எது ஒன்றுல நீ சரியா இருந்திருக்கு? எது ஒன்றுல? கருணாநிதி என்ன நன்மை செஞ்சான்னு கேட்டா மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தூக்கிட்டு வரான். உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? எண்பதுடைய காலகட்டத்திலே கேரளால கொடுத்துட்டான் பத்து சதவீத இடஒதுக்கீடு இஸ்லாமிய மக்களுக்கு. அங்கிருந்த இஸ்லாமிய மக்களுக்கு நீ எண்பத்தாறுல இருந்து போராட்டம் பண்ண, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, எண்பத்தாறுல இருந்து போராட்டம் பண்ண. அதற்காக தமிழக மக்கள் முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இருக்குல்ல, தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம் தமுமுக ஒடுக்கப்பட்டது. இன்றைக்கு பேசுறாருல எங்க பேராசிரியர் ஜவாஹிருல்லா, என்னெல்லாம் பதிவு செஞ்சிருக்காரு தெரியுமா? கருணாநிதி தன்னை உலகத் தமிழர்களுக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லிக் கொள்வார், ஆனால் உண்மையில் அவர் உலகத் தமிழர்களுக்கெல்லாம் துரோகம் தான் இழைத்திருக்கிறார் அப்படின்னு பேசிய கருணாநிதி கருணாநிதியை பேசிய மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுடைய இயக்கம் ஒடுக்கப்பட்டுச்சு அந்த காலகட்டத்தில். தொண்ணூத்தி எட்டு கோவை குண்டுவெடிப்புல கருணாநிதி அவர்களும் கருணாநிதியுடைய அமைச்சரவையும் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சராக இருந்த துரைமுருகன் அவர்களும் செய்த துரோகத்தை நீ மறந்துட்டியா? சிட்டி போலீஸ் சட்டம் கொண்டு வந்தான். என்ன கொண்டு வந்தான்? யார் யாரெல்லாம் தாடி வச்சிருக்கிறானோ, யார் யாரெல்லாம் குல்லா போட்டிருக்கிறானோ அவன் எல்லாம் எந்த கேள்வி கேட்பானும் இல்லாம கைது செஞ்சான். விசாரணை கைதிகளாக ஒன்பது ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் சிறையில் இருந்தான். மறந்துடுவியா? இந்த கட்சியை தான், இந்த கட்சியை எதிர்த்து பேசினாதான் பிஜேபி பிடிமா? இங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, பாஷா பாய்னு ஒரு மனுஷன், பாஷா பாய்னு அவருக்கு உடல் உறுப்புகள் அத்தனையும் செயலற்று போச்சு, கண் பார்வை செயலற்று போச்சு, எல்லாம் உசுறு மட்டும்தான் இருக்கு. அந்த மனிதன் சொல்கிறார், என்னை வீட்டுக்கு விடுங்க, நான் வீட்டை விட்டே வெளியே வரமாட்டேன் அப்படின்றாரு. அவருக்கு விடுதலை வழங்க முடியாத இந்த திமுக, அவர் வெளியே வந்தால் இந்த நாட்டில் குண்டுவெடிப்பு நகலும் சொல்லக்கூடிய இந்த திமுக, அவர் வெளியே வந்தால் இந்த நாட்டில் பிற சமூகத்தினருக்கு அச்ச அச்சம் ஏற்படும் சொல்லக்கூடிய இந்த திமுக, முதல் முதலாக சட்டமன்றத்திலே இஸ்லாமிய தீவிரவாதி என்று பயன்படுத்திய கருணாநிதியை தலைவராக ஏற்ற இந்த திமுக உனக்கு மனித புனிதரா? என்ன திமுக இருக்கு? திமுக என்ன அப்படி உலகத்துல ஒரு புனித கட்சியா? காங்கிரஸ் அப்படி புனித கட்சியா? எது ஒன்றா இது வரைக்கும் திமுக காங்கிரஸ் என்னோடு இருந்திருக்கு சொல்ல முடியுமா? சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் எங்கள் அண்ணனால் பேச முடியல, தொண்டையில ரத்தம் கசிய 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 பேசினார். ஏழு கூட்டங்கள் சிஏஏ என்ஆர்சி என்பிஆரில் பேசியதற்காக இந்த நாட்டிலேயே ஒரே ஒருவரின் மீது மட்டும்தான் தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது மட்டும்தான். எல்லா இடங்களிலும் சிஏஏவில், என்ஆர்சியில், என்பிஆரில், என்ஐஏவில், பாபர் மசூதி இடிப்பில் என எல்லா இடங்களிலும் இஸ்லாமிய மக்களோடு நின்ற ஒரு மகனை உங்களால் சற்றும் யோசிக்காம ஒரு இருபது வினாடி காணொலியை பார்த்து உங்களால் அந்த மனிதன் மனதை காயப்படுத்த முடியும் என்று நாடு இருந்தால் என்ன, இருந்தால் என்ன? யோசிச்சு பாருங்க. எல்லா இடங்களிலும் உங்களோடு நின்றார். இந்த இடத்துல எங்களோடு நிக்கல, இந்த இடத்துல ஆர் எஸ் எஸ் மூலமா செயல்பட்டார். நாம் தமிழர் கட்சி நாங்கள் ஒரு அறிவிப்பு செய்கிறோம், தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்காது. எங்க ஒரே ஒரு முறை நீங்கள் நம்புகிற சிறுபான்மையினருடைய பாதுகாவலரான திராவிட முன்னேற்ற கழகத்திடம் போயிட்டு நாங்கள் இதுவே ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம் சொல்லுவாரா? சொல்ல முடியுமா? நாளைக்கே பாஜக ஜெயிப்பதற்கு, பாஜக ஆட்சி அமைப்பதற்கு நாற்பதே இடங்கள் தான் தேவைப்படுகிறது அப்படின்னு ஒரு சூழல் இருந்தா நாற்பதே இடங்கள் தான் தேவைப்படுகின்ற சூழல் இருந்தால் திமுக நாற்பது இடங்களை வென்று போனால் கூட்டணிக்கு போகாதுன்னு ஒரே ஒரு ஆள் ஜவாஹிருல்லா அல்லது மரியாதைக்குரிய தமிமுன் அன்சாரி அல்லது மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் அமீர் அல்லது மரியாதைக்குரிய ராஜ்கிரண் அல்லது மரியாதைக்குரிய இஸ்லாமிய உலமாக்கள் நீங்கள் சொல்லுவீர்களா? உங்களால் உறுதி தர முடியுமா? அப்புறம் எதை நம்பி திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க, திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க வாக்கு கேட்கிறீர்களே, நீங்கள் தான் முதலில் இந்த சமூகத்தினர் மன்னிப்பு கேட்கணும். ஒட்டு மொத்தத்தில் என்னதான் பாஜக நினைத்து பயந்தாலும், பாஜக இந்திய அளவில் தேசிய கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது அது தொடப்ப குச்சி தான். அது அந்த அளவிற்கு தான் தமிழ்நாட்டில் மதிக்கப்படுது. என்னதான் அண்ணாமலை யாத்திரை போனாலும் அவர் பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் பாஜக தமிழ்நாட்டில் மலராது. அதுதான் உண்மை, அதுதான் கலை யதார்த்தம். நீங்கள் பாஜகவை பார்த்து பயப்படுறேன், நான் பாஜகவை பார்த்து பயப்படுறேன், என்னவா ஒன்றிணைவீங்க பாஜக எதிர்க்கணும்னு? நாங்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள், எங்கள் எங்களுடைய பெரும்பான்மையான நாடுகளில் எங்கள் மதம் தான் தேவ மதமாக இருக்கிறது, அதனால் நாங்கள் தான் இந்த மண்ணில் பெரும்பான்மை என்று பேச முடியுமா உங்களால? நாங்கள் நாங்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள், ஏறத்தாழ பதினேழு நாடுகளில் எங்கள் மதம் தான் ஆட்சி மதமாக இருக்கிறது, அதனால் நாங்கள் தான் இந்த மண்ணில் பெரும்பான்மை என்று பேச முடியுமா உங்களால? நீ என்னதான் பேசினாலும் இந்த நாட்டில் நீ சிறுபான்மை. நீ என்றைக்கும் மொழி வழியாக ஒன்றிணைகிறாயோ அன்றைக்குத்தான் இந்த மண்ணின் பெரும்பான்மையாக ஆக முடியும். வெறும் மூன்று சதவீதம் இருக்கிற பார்ப்பனர்களுக்கு நாடு கட்டுகிற வேலையை இந்த திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக, அதிமுக எல்லாம் சேர்ந்து செய்யறான். அது பாஜக மிக முக்கியமான அஜெண்டா. வெறும் மூன்று சதவீதம் இருக்கிற பார்ப்பனர்களுக்கு நாடு கட்டுகிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறான். இதிலிருந்து நீ மதமாகவோ அல்லது சாதியாகவோ பிரிந்தால் இந்த மண்ணில் ஒடுக்கப்படுவாய், நசுக்கப்படுவாய். இனமாக எழுந்தால் எட்டு கோடி தமிழ் மக்களும் முன்னோடி இருப்பார்கள். எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வரும். நீ யாருக்காவது வாக்கு செலுத்தலாம்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. காங்கிரஸ்க்கு வாக்கு செலுத்தலாம், இல்லை திமுகவுக்கு வாக்கு செலுத்தலாம், இல்லை இல்லை பாஜகவுக்கு வாக்கு செலுத்தலாம்னு. இந்த பீடைகளை எல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு எப்படியும் வாக்குச்சாவடிக்கு போங்க. அங்கே போகும்பொழுது ரெட்டலையோ உதயசூரியனோ இல்லை கையோ தாமரையோ இருக்கலாம். அதெல்லாம் கடந்து வந்துட்டு இறுதியாக விவசாய சின்னம் இருக்கும். அந்த விவசாய சின்னத்திற்கு வாக்கு செலுத்தும் போது சொல்லிக்கொண்டே வாக்கு செலுத்துங்கள். தேசிய கட்சிகளுக்கு சுடுகாடு, திராவிட கட்சிகளுக்கு திருவோடு, நாம் தமிழர் கட்சிக்குத்தான் தமிழ்நாடு என்று சொல்லி வாக்கு செலுத்துங்கள். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.